إن الحمد لله نحمده ونستعينه ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திர்மிதியிலே இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸின் தமிழ் வடிவத்தை முன்வைத்து தமிழிலே எழுதப்பட்ட ஒரு சிறு பதிவு. இந்த பதிவில் கூறப்படுவது சரியானதா? இது பற்றி தெளிவுபடுத்துமாறு பஹ்ரைனிலிருந்து அப்துல் ரஹ்மான் என்றொரு சகோதரர் ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். இந்த பதிவின் ஆரம்பத்திலே அல்லாஹ் தான் நாடியவர்களை நெருவழியில் செலுத்துவதை நாம் அறிந்திருக்கின்றோம் என்றும், அதன் மற்றொரு பகுதி அவன் நாடியவர்களை வழிகேட்டில் விட்டுவிடுகின்றான் என்பதை பெரும்பாலானவர்கள் அறிவதில்லை என்றும் எழுதிவிட்டுத்தான் இங்கு திர்மிதியிலுள்ள ஹதீஸ் முன்வைக்கப்பட்டுள்ளது. தான் நாடுகின்றவர்களை வழிகெடுக்கின்றான் என்பதற்கு ஆதாரம் என்று இந்த ஹதீஸ் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஹதீஸிலே என்ன இருக்கின்றது? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது தீனிலே நிலைத்திருக்கச் செய்வாயாக என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அதிகம் கூறுபவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களையும் நீங்கள் கொண்டு வந்ததையும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். எங்கள் மீது பயப்படுகின்றீர்களா என நான் கேட்டேன். ஆம், உள்ளங்கள் அல்லாஹ்வின் இரு விரல்களுக்கிடையில் இருக்கின்றது, அதை அதை அவன் நாடியவாறு புரட்டுகின்றான் என்று நபி அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸிலே காணப்படுகின்றது. இந்த பதிவு சரியானதா என கேட்டால் நிச்சயமாக சரியானது. இதன் சுருக்கம், அல்லாஹ் தான் நாடுகின்றவர்களை நேர்வழியில் செலுத்துகின்றான், தான் நாடுகின்றவர்களை வழிகேட்டிலே செலுத்துகின்றான். இது நிச்சயமாக உண்மையானதாகும். இது உண்மை என்றால் ஒரு கேள்வி எழும். மனிதன் சோதிக்கப்படுவதற்காக படைக்கப்பட்ட நிலையில் அவர்களிலே ஒரு சாராரை நேர்வழியிலும் மற்றொரு சாராரை வழிகேட்டிலும் அல்லாஹ்தான் செலுத்துகின்றான் என்றால் அந்த மனிதனுக்கு சுதந்திரம் கிடையாதே, அவனாகவே நேர்வழி பெறவும் இல்லையே, வழிகெடவும் இல்லையே என்ற ஒரு கேள்வி எழும். இது நியாயமான கேள்வி.
இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், தான் நாடுகின்றவர்களை நேர்வழியில் செலுத்துவதாக கூறுகின்ற அதே அல்லாஹ் வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, இப்படி யாருக்கு நேர்வழி காட்டுவோம் என்பதை தெளிவுபடுத்துகின்றான். யாரெல்லாம் எங்களுடைய இந்த விடயத்திலே முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு எமது பாதைகளை நாம் அவற்றிலே அவர்களை செலுத்துவோம் என கூறுகின்றான். அப்படி என்றால் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டுகின்றான் என்றால் முதலாவதாக அந்த மனிதன் எனக்கு நேர்வழி வேண்டும் என்ற முயற்சியிலே அவன் ஈடுபட வேண்டும். இவ்வாறான நல்ல முயற்சியை செய்பவர்களைத்தான் நேர்வழியிலே செலுத்துகின்றான். அதே போன்று ஒரு சாராரை அல்லாஹ் வழிகேட்டிலே செலுத்துகின்றான். இதனையும் யாரை வழிகேட்டிலே செலுத்துகின்றான் என்பதை இதே அல்லாஹ் அவனுடைய வார்த்தைகளில் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். இரண்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஆறாவது வசனம். கெட்டவர்களை அன்றி மற்றவர்களை தனது உதாரணத்தின் மூலம் அதனை மறுக்கச் செய்து அவர்களை வழிகேட்டில் செலுத்துவதில்லை என்று மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இந்த கட்டுரையின் சுருக்கம் இது மிகச் சரியானது. ஹதீஸை ஆதாரமாக முன்வைக்கப்பட்டுள்ளது. ஹசன் தரத்திலுள்ள இந்த ஹதீஸ் இது போன்ற சஹீஹான பல்வேறு ஹதீஸ்கள் இருக்கின்றன. உள்ளங்கள் அல்லாஹுடைய விரல்களுக்கிடையிலே இருக்கின்றன. அல்லாஹ் தான் நாடுகின்ற போது நேர்வழியிலுள்ள ஒரு மனிதனை வழிகட்டு விடச் செய்துவிடக் கூடும். வழிகேட்டிலுள்ள ஒரு மனிதன் இறுதி நேரத்திலே அவன் நேர்வழி அடையவும் முடியும். அல்லாஹ் யாரை நேர்வழியில் செலுத்துவான் என்றால் யாரெல்லாம் நல்லவர்களாக இருந்து நேர்வழி கிடைக்க வேண்டும் என்ற தேடலிலே இருக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவான். அதே போன்று யாரெல்லாம் கெட்டவர்களாக இருக்கின்றார்களோ கெட்டவர்களைத்தான் வழிகேட்டில் செலுத்துவான் என்ற அல்லாஹுடைய நீதமான அந்த நடைமுறையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுருக்கம், மரணிக்கும் வரைக்கும் அல்லாஹுடைய திருப்தியை எதிர்பார்த்து சத்தியத்தில் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற தேடல் யாரிடமெல்லாம் இருக்கின்றதோ அவர்கள் நல்லவர்கள். நிச்சயமாக அவர்களுக்கு மரணிப்பதற்கு ஒரு சில நிமிடங்கள் முன்னராவது அவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் நேர்வழி வழங்குவான். அதே போன்று யாரெல்லாம் கெட்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் எவ்வளவுதான் நல்லவற்றை செய்து நேர்வழியில் நடந்தால் கூட அவர்கள் கெட்டவர்கள் என்பதால் நேர்வழியை தேடி அல்லாஹுடைய திருப்தியை பெறுவது அவர்களுடைய நோக்கம் இல்லை என்பதால் நீண்ட காலம் நேர்வழியில் நடந்தவர்கள் கூட இறுதி நேரத்தில் அவர்கள் வழிகட்டு முஸ்லிம் அல்லாதவர்களாக மரணிக்க முடியும். ஏனென்றால் கெட்டவர்கள் ஒருபோதும் நற்கூலிகளை வெற்றியை அடைய முடியாது. எனவே வெற்றி அடைகின்றவர்கள் உள தூய்மையோடு நல்லவர்களாக இருந்து அந்த நேர்வழியை தேடினால் மட்டும்தான் நாம் முஸ்லிமாக மரணிக்க முடியும். இறுதி நேரம் வரைக்கும் எமது முடிவை பற்றி நாம் பயந்து கொண்டிருக்க வேண்டும். இது வெற்றியாளர்களின் அடையாளம் என்பதையும் குர்ஆனிலே விவரிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த கட்டுரையின் சுருக்கம் மிகச் சரியானது. நாம் நல்லவர்களாக இருந்தால் எம்மை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவான். நாம் கெட்டவர்களாக இருந்தால் நேர்வழியில் நடந்திருந்தால் கூட அந்த நேர்வழியில் மரணிக்கும் வாய்ப்பு எமக்கு கிடைக்காது. எனவே நாம் நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் படைத்தவனின் திருப்தியை பெற்று சுவனம் செல்ல முடியும் என்பதையும், மரணிக்கும் வரைக்கும் இந்த விடயத்தில் கவனமாக நாம் ஈமானை பாதுகாத்து செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் கூறுகின்றது. அதனைத்தான் இந்த கட்டுரையிலும் எழுதப்பட்டுள்ளது. இது சரியானதே ஆகும்.